Zee Tamil Saregamapa senior season ஃபைவ்ல ஒரு கண்டஸ்டன்ட் தான் இனியா அவர்கள், நடிகை தேவயானியோடைய மகள். இவங்களுடைய குரலுக்கு நிறைய பேர் ரசிகர்களாக இருக்கிறாங்க. எல்லாருக்குமே தெரியும். பவதாரணியோடைய வாய்ஸும் இவங்களுடைய வாய்ஸும் கிட்டத்தட்ட சிமிலராக இருக்குது அப்படின்றது தான் ரசிகர்களுடைய கருத்து. ரீசெண்டாக இவங்களுக்கு விகடன் அவார்ட் கிடைச்சிது. அதை பற்றி கூட நம்ம சேனலில் வந்து பார்த்துருப்போம். அந்த சமயத்தில் நடிகை ரோஜா மேம் தான் அந்த அவார்டு வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி வந்து தேவயானி, ரம்பா, மீனா இந்த மாதிரி எங்களுடைய மகள்கள்லாம் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து தெரியும். ஒவ்வொருத்தவங்க அவங்க அவங்களுடைய ஒரு இதில் இருப்பாங்க அப்படின்னு வந்து பார்க்கக்குள்ள, திடீர்னு வந்து நீங்கள் அவார்ட் கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லக்குள்ள, தேவயானி மகளுக்குன்னு சொல்லக்குள்ள ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. தேவயானி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மிகப்பெரிய செலிப்ரிட்டி, ஒரு சூப்பரான ஒரு நடிகை அவங்க. அவங்க ஹஸ்பண்ட் ராஜ்குமார் வந்து ஒரு பெரிய டைரக்டர். சரி, அவங்களுடைய மகள் வந்து ஒரு அம்மா போல் பெரிய நடிகையாகவோ இல்லை அப்பா போல் பெரிய டைரக்டராகவோ வருவாங்க அப்படின்னு வந்து பார்த்தா, திடீர்னு ஒரு திருப்புமுனை, நான் வந்து ஒரு சிங்கர் அப்படின்ற மாதிரி வந்து வரக்குள்ள நிஜமாலுமே ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அதுவும் பவதாரணியோடைய பாடல் மயில் போல, அந்த பாடலை வந்து இனியா பாடினது பயங்கர ஹிட் ஆயிடுச்சு. எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எப்படி பவதாரணி வந்து ஒரு சூப்பரான ஒரு சிங்கராக இருந்தாங்களோ அதே போல் இனியாவும் ஒரு பெரிய சிங்கராக ஆகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி ரோஜா அவர்கள் பேசினது ரொம்பவே இயல்பாக, ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்குள்ளே பேசிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நட்போடு இருந்தது. ரொம்பவே அழகாகவே இருந்துச்சு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.